மற்றவங்கள குறை சொல்றதை பத்தி எனக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்னு நடிகை samantha சொல்லியிருக்காங்க. நடிகை samantha ஹைதராபாத்ல ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, என்னை பத்தி நிறைய kisukiசுக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. சொந்த வாழ்க்கையும் விவாதத்துக்கு உள்ளாயிருக்கு. இது வருத்தப்பட வைக்கிற விஷயங்கள். நாட்டில் எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. அதை பத்தி அதிகமா பேசுறது தான் வரவேற்கக்கூடியதா இருக்கும். பிரம்மோற்சவம் தெலுங்கு படத்துல சத்யராஜ் நல்ல விஷயங்களை எப்பவுமே பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு டயலாக் பேசிட்டு இருப்பாரு. அந்த டயலாக் படத்துல அடிக்கடியும் வரும். எனக்கு ரொம்பவும் பிடிச்ச டயலாக் அது. ஒரு சிலர் மற்றவங்களை பத்தி எப்போதுமே குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கேலி கிண்டல் கூட செய்வாங்க. அடுத்தவங்க விவகாரங்கள்ல தலையிடுவாங்க. இது ரொம்ப மோசமான பழக்கமா இருக்கும். இப்படிப்பட்டவங்கள எனக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சுத்தி நடந்துட்டு தான் இருக்கு. அதை தேடி கண்டுபிடிச்சு பேசலாம். மற்றவங்களை குறை பேசி தெரியறதால மட்டும் எந்த பயனும் இல்லை அப்படின்னும் நான் நல்ல விஷயங்களை மட்டும் பேச ஆசைப்படுறேன் அப்படின்றதுல மட்டும் உறுதியா இருக்கேன். இப்படி பேசுறது மூலமா நல்ல சிந்தனைகளும் உருவாகும். இது உடல் ஆரோக்கியத்துக்கு கூட நல்லது. சமூகத்துல தினமும் கொலை கொள்ளை அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளா நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் செய்திகளா கூட வந்துட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருமே நல்ல விஷயங்களை பேசுறது மூலமா நல்ல நடத்தையில செயல்படுவாங்க. இது மூலமா சமூக விரோத சம்பவங்கள் நடக்கிறது கூட தவிர்க்கப்படும். இந்த விஷயங்களால நாம ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா நம்ம இனிமே நல்ல விஷயங்களை மட்டும் பேசணும் அப்படின்ற உறுதிமொழி எடுத்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க நடிகை samantha.